நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அல்ல, அழகு அழகுக்கரசி அங்க என்ன வேலை பார்த்தாங்க?
அளவு அழகுக்கரசி அழகுக்கரசியை வந்து இவரு வந்து டைரக்டர் ஆக்கிட்டு இருக்காரு விக்ரமராஜா.
எதுக்கு? ஸ்கூலுக்கு?
ஸ்கூலுக்கு டைரக்டர் மேடம் கொடுக்க சொன்னாங்க, நான் கொடுத்தேன் அப்படிங்கிறாரு இவரு.
ஆ. ஆ. ஆ.
இந்த இவர் வந்து டைரக்டர் ஆக்கிட்டு இருக்காரு.
இல்ல, அழகுக்கரசி எதுக்கு வந்தாங்க நம்ம ஸ்கூலுக்கு வந்து?
அழகுக்கரசி வந்து வந்தது வந்து ஸ்கூல்ல கிடையாது கிடையாது.
என்ன வே- எது அவர் டைரக்டராவே வந்தாங்களா ஃபர்ஸ்ட்? ஆ.
அழகுக்கரசி வந்து ஸ்கூல்ல வந்து மேனேஜ் மேனேஜ்மெண்ட் நடக்கிற அந்த ஆபீஸ்ல கேபிள்ல ஒரு கிளார்க் கிளார்க் மாதிரி தான் வந்தாப்புல.
ம். ம். சரி.
அது ஆரம்ப காலத்துல வந்து ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுதான் நடந்திருக்கும், அதான் கொடுத்துருப்பாங்க.
ம்.
அந்த வேலைக்கு தான் அந்த அம்மா வந்தாங்க.
ம்.
கடைசி வரைக்கும் அந்த ஆபீஸ் வேலையை தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆபீஸ் ஆபீஸ்ல தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து அவர் அந்த அம்மாவை ஒவ்வொரு பதவியா கொடுத்து டைரக்டர் ஆக்கிட்டாரு.
ம்.
இவர் டைரக்டர் டைரக்டர் ஆக்கிட்ட உடனே நெல்லை நாடார் மெட்ரிகுலேஷன் பள்ளியிலேயே அந்த அம்மாவுக்கு சம்பளம், ராமச்சந்திரா பப்ளிக் ஸ்கூல்லயே அந்த அம்மாவுக்கு சம்பளம், ஏன்னா ரெண்டு சம்பளம் எந்த ஸ்கூல்ல உண்டு.
ஓ, டைரக்டர் ஆகிட்டாரு. ஆ. ம். ரெண்டு சம்பளம். ஆ. ம். ம்.
அப்புறம் அந்த ராமச்சந்திரா பப்ளிக் ஸ்கூல்ல அதான் அந்த பொண்ணு, அவரு அந்த அந்த அம்மா பொண்ணு படிக்குது. நெல்லை நாடார்ல இருந்து ராமச்சந்திரா பப்ளிக் ஸ்கூல் ஆரம்பிச்ச உடனே அந்த ஸ்கூலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அந்த பொண்ணு அங்க படிச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
இது வந்து அந்த ராமச்சந்திரா பப்ளிக் ஸ்கூல் வந்து புது பிளாக்கே நாங்கள் கட்டலை.
ம்.
பழைய ஏற்கனவே நெல்லை நாடாருக்கு இருந்த பிளாக்கை தான் அது கொஞ்சம் ஆல்டர் பண்ணி ராமச்சந்திரா பப்ளிக் ஸ்கூல் ஓப்பன் பண்ணோம்.
ம். ம். ம்.
அந்த ஓப்பன் பண்ணி அதுக்கு வந்து லைசன்ஸ் அப்ளை பண்றதுக்கு இந்த இடம் வந்து தனியா கோடிட்டு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி இரு சொன்னதுனால நம்ம சங்கத்துல இருந்து அந்த அதுக்கு ராமச்சந்திரா பப்ளிக் ஸ்கூலுக்கு ரெண்டு ஏக்கர் லேண்டை தனியா ரீசர்ச் பண்ணி காமிச்சதுனாலதான் அந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணா நமக்கு உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அது நம்ம சங்க நிர்வாகிகள் வந்து அதை தனியா ராமச்சந்திரா பப்ளிக் ஸ்கூல் சொல்லி அந்த இடத்த ஒதுக்கி கொடுத்தாங்க. ஏன்னா மொத்தம் ஆறு ஏக்கர் சில்லற அந்த இடம் நமக்கு மொத்தம் லேண்டு.
ம். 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 ம்.
அதில் ஒரு ரெண்டு கோடி ரெண்டு ஏக்கரை ரீசர்ச் பண்ணி கொடுத்தாங்க அந்த ஸ்கூலுக்காக.
ம்.
மீதி வந்து நம்ம அதுக்கு கோட்டை சோறு போட்டு கேட்டு இங்கேயே இருந்து அங்கேயே இருந்து பிள்ளைகள் போற மாதிரி வர மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருந்ததுங்க ஸ்கூலு.
ம். ம்.
அப்புறம் நம்ம அடையாறுல வந்து கமிட்டி நம்பரு சுந்தரேசன் கமிட்டி நம்பரா வந்தாங்க.
ம். ம்.
அவங்க வந்து நம்ம எங்க நிர்வாகத்துல கமிட்டி நம்பரா வர வந்தாங்க. அவங்க வந்து நம்ம அந்த ஸ்கூலுக்கு வந்து கரஸ்பாண்டா போட்டோம்.
ம்.
நாலு வருஷம் செம்மையா செயல்படுத்துறாங்க அந்த பப்ளிக் ஸ்கூலு.
ம். சரி.
பப்ளிக் ஸ்கூல்ல இந்த அளவுக்கு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி சில்லற பிள்ளைகள் படிக்கணும்னா அதுக்கு முழு காரணம் வந்து சுந்தரேசன் தான்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஸ்கூலை டெவலப்மெண்ட் பண்ணா நான் நல்லா அவர் வந்து எஜுகேஷன்ல நல்லா படிச்சவர், கவர்மெண்ட்ல ஒர்க்
ஒர்க் பண்ணவர், ஸ்போர்ட்ஸ் மேன்.
ஆமா, அவருக்கு வந்து அந்த கவர்மெண்ட் சம்பந்தமா எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரியும். யார எப்போ எப்படி போய் அணுகணுங்கிறத நல்லா அணுகி அந்த ஸ்கூலை நல்லா டாப் லெவலுக்கு கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்துல எட்டு வரைக்கும் தான் நாங்க லைசன்ஸ் எங்களுக்கு இஷ்யூ பண்ணாங்க. அப்புறம் எட்டு பத்தாக்குனாங்க, பத்தை பன்னெண்டாக்குனாங்க. இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருந்த சுந்தரேசனை அடுத்து எலெக்ஷன் நடக்க வருது. அந்த எலெக்ஷன்ல அவர் ஜெயிச்சு வராரு அடைய தொகுதியில. திருப்பி அவருக்கு அவங்க அந்த போஸ்டிங் கொடுக்கல.
ம்.
அதே செயலாளர் தான் வர்றாரு, ஆனா போஸ்டிங் கொடுக்கல.
ம். ம்.
அதே கல்வி கமிட்டியில போஸ்டிங் கொடுக்காம நீ சங்கத்துல போய் லாட்ஜை கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த லாட்ஜை ஒதுக்குறாங்க. அவரு வந்து ஏத்துக்கல.
ம்.
ஏன்னா ஒரு மெரிட்ல ஒரு ஸ்கூலை நடத்துறவரு அதுல ஏதாவது தவறு இருந்தா அவர் அந்த போஸ்டிங் கொடுக்காம நீ வேற ஆளு கொடுக்கலாம்.
ம்.
அவர் அங்க அந்த ஏரியாவில இருக்காரு.
ம்.
ஏன்னா ஸ்கூல் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம வந்து ஸ்கூல்ல போஸ்டிங் கொடுத்து அந்த நிர்வாகத்தை பார்க்க சொல்லுவோம். காரணம் என்னன்னா எதுனாலும் உடனே போகணும்.
ம்.
அதுக்காக நம்ம ஸ்கூல் பக்கத்திலே கமிட்டி நம்பர் நல்ல கமிட்டி நம்பரை செலெக்ஷன் பண்ணுவோம். அப்படி கிடைக்கல அப்படின்னா தான் வெளியில பார்ப்போம். இல்லைன்னா அங்கேயே தான் கமிட்டி நம்பரை வந்து செலெக்ஷன் பண்ணி செயலாளர் ஆக்கி உள்ள கொண்டு வருவோம்.
ம்.
இப்படிதான் நாங்க எஸ்ஆர்என்டி காலத்துல இருந்து இதான் நடந்துட்டு இருக்கு. நாங்களும் அதான் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
இவங்க வந்தவங்க ஆ அது என்ன திருவள்ளூர்ல இருந்து ஒரு கமிட்டி நம்பரை உள்ள கொண்டு வராங்க செயலாளரா.
ம்.
அவர் எத்தனை மைல் தாண்டி வரணும். திருவள்ளூர்ல இருந்து கொட்டிவாக்கம் வரணும்னா அரை நாளைக்கு மேல ஆகும்.
ம்.
அவ்வளவு டிராபிக் இடைஞ்சல். அவ்வளவு இது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா இங்க வந்து உடனே பார்க்க முடியுமா? முடியாது. இதுக்கு எவ்வளவோ சொன்னோம். அவரை நீக்கிட்டு உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்துல இருக்கிறவங்கள நீங்க செயலாளர் ஆக்குங்க, ஆக்கி இந்த பொறுப்பை ஸ்கூல் பொறுப்பை அவர்கிட்ட இருந்து எடு வாங்கி வேற ஆள்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி நாராயணன் எவ்வளவு பேசுனாங்க, முயற்சி பண்ணாங்க.
ம்.
அவரு ஆரம்பத்துல இருந்து சரியில்லைங்க. ஏன்னா நம்ம நம்ம சங்கத்துல வந்து அடுத்த ஜாதிக்காரனை கூட்டு வந்து அடிச்சது தப்பு. அவ்வளவு பிரச்சனை இல்லையும் நாலு லாரி திருவள்ளூர்ல இருந்து லாரி கொண்டு வர்றாரு. இங்க என்ன லாரி கிடைக்காதா? இங்க காயலக்கடைக்காரங்களே நம்ம கம்ப்யூட்டர் கொண்டார நிறைய பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட கொட்டேஷன் வாங்கலாம். யாருக்கிட்டே ஒன்னும் பரிமாற்றம் பண்ணல. பொருளாளருக்கே தெரியாது இந்த நாலு லோடு ஏற்றி போனது. தலைவருக்கும் கேட்டா லைன் ராமச்சந்திரன் இப்ப இந்த மாதிரி பிரச்சனை அவங்க காதுக்கு எட்ட உடனே ரெண்டு பேருக்குமே போன் பண்ணி கேட்கறாங்க. பொருளாளருக்கும் போன் பண்ணி கேட்கறாங்க, தலைவருக்கும் போன் பண்ணி கேட்கறாங்க. அண்ணாச்சி இப்படி எதுவும் எங்களுக்கு கேட்கலையே, எங்கிட்ட கேட்டு எடுத்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே டவுட்டா சொல்றாங்க. அவர் பொருளாளர் மட்டும் தான் என்ன சொன்னாரு, ஞாயிற்றுக்கிழமை வந்து அவர் வந்து அட்டண்டர் ஒருத்தரை அனுப்பி சாவி கேட்டாரு. ஏன்னா பொருளாளர் பக்கத்துல இருக்கிறதுனால ஸ்கூல் சாவி அவர்கிட்ட தான் இருக்கு. அதனால அவர்கிட்ட போய் அட்டண்டர் போய் சாவி கேட்டிருக்காங்க. அவரு கேட்டிருக்காரு, எதுக்குடா ஞாயிற்றுக்கிழமை சாவி உங்களுக்கு? இல்ல செயலாளர் கரஸ்பாண்ட் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்போ உடனே அவர் போன் பண்ணி கேட்டிருக்காரு. அவனாச்சு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இவர் தகவல் சொன்ன அவர் சாவி கொடுத்து விட்டுருக்காரு.
ம்.
அதாவது இந்த மாதிரி பொருளை எடுக்கிறேன் ஏத்துறேன் யார்ட்டையும் பரிமாற்றம் பண்ணல. இந்த மாதிரி ஒரு திருடனை உள்ள வச்சிருக்கலாமா?
இதுக்குதான் நாங்க கமிஷன் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், நீ- ஆ, நீலாங்கரை ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். தப்பு பண்றவங்கள உள்ள வைக்க வேண்டாம்னு தான் நாங்க சொன்னோம், வேற ஒண்ணும் சொல்லல. வேற ஆளை போடுங்க, உங்க ஆளே நீங்க போட்டு நிர்வாகம் பண்ணுங்க, தப்பே கிடையாதுன்னு சொன்னா கேட்கல. அதாவது இப்ப உள்ள நிர்வாகம் வந்து பழி வாங்குற எண்ணத்தோட வந்திருக்காங்க. தலைவரும் சரி செயலாளரும் சரி, யார் யார பழி தீர்க்கணுமோ யார் யார பழி வாங்கணுமோ அதுக்காக தான் இவங்க வந்திருக்காங்க. தவிர இவங்க நிர்வாகம் வந்து ஸ்கூலை டெவலப்மெண்ட் பண்ணணும், சங்கத்தை டெவலப்மெண்ட் பண்ணணும் என்ன யாருக்குமே கிடையாது. ஏன்னா சங்கத்தை வந்து இன்னைக்கு இந்த மாடி அஞ்சு மாடி பில்டிங் எழும்பி நிக்கினா இதுக்கு மூல காரணம் யாருன்னா தலைவர் பத்மநாபன் அவர்கள் தான் காரணம். ஏன்னா பத்து ஏக்கர் லேண்ட் வாங்கணும் சங்கத்துக்கு, காலேஜ் கட்டணும்னு சொல்லி லேண்ட் வாங்கினோம் சென்ட்ரல் பக்கம் ஏரியாவில் பத்து ஏக்கர். நாங்கள் வாங்கினதே வந்து ரெண்டு கோடியே பத்து லட்சம் தான். அதுலயே வந்து ஒன்றரை கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி போஸ்டர் அடிச்சு கொடுத்தாங்க பழைய நிர்வாகம். அந்த அந்த இடத்துலதான் இன்னைக்கு மாசம் பத்து லட்சம் ரூபாய் வருமானத்தை ஈட்டி கொடுத்தாங்க பத்மநாபனாச்சு. இன்னைக்கு அஞ்சு வருஷமா அந்த இந்த காலி லேண்ட்ல இருந்து டாடா கம்பெனிக்காரன் நமக்கு மாசம் பத்து லட்சம் ரூபாய் சங்கத்துக்கு ப- வருமானம் வந்துட்டு இருக்கு. இந்த பில்டிங்கு இன்னைக்கு அ- அஞ்சு மாடி பில்டிங் நிக்குதான், அதுக்கு அந்த அந்த வருமானத்தை வச்சுதான் இந்த பில்டிங் எழுப்பி நிக்குது. தொண்ணூறு பர்சன்ட் வேலையை முடிச்சு கொடுத்த முருகன், கொட்டிவாக்கம் முருகன், கடைசி ஒரு பத்து பர்சன்ட் வேலை தான் இருந்தது. நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த பில்டிங் வேலையை முடிச்சுட்டு பில்டிங்கை திறந்துட்டு எலெக்ஷன் வைப்போம்னு சொல்லி தலைவர்கிட்ட நாங்கள் எவ்வளோ மண்டாடினோம். ஆனா இத வந்து செயலாளர் வந்து தலைவரை சரிக்கிட்டு இல்ல இல்ல எலெக்ஷன் நடத்தி ஆகணும், எலெக்ஷன் நடத்துனதுக்கு அப்புறம் திறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே பிடிவாதம் பிடிச்சி பில்டிங்கை வந்து திறக்காமே எலெக்ஷன் நடத்தாச்சு. எலெக்ஷன் நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்போதான் பில்டிங்கை திறந்துருக்காங்க. இந்த ரெண்டு வருஷத்துல பல கோடி ரூபா அந்த மு- முருகன் இருக்கும்போதே ரெண்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் தான் செலவு பண்ணியிருக்கான். நைன்டி பர்சன்ட் வேலை முடிஞ்சிட்டு இப்ப அந்த பத்து பர்சன்ட் வேலைக்கு பல கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க, கணக்கு எழுதியிருக்காங்கன்னு சொல்லி தகவல் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை என்னங்கிறத இன்னொரு அதுக்கு ஒரு ஆய்வு கமிட்டி போட்டு ஆய்வு பண்ணணும். ஏன்னா பணத்தை வந்து யாரும் மதிக்கிறது கிடையாது. இப்போ சங்கத்தையும் யாரும் மதிக்கிறது கிடையாது. அதாவது நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கணும், சங்கத்தை நல்லா வளர்க்கணும், உருவாக்கணும், ஸ்கூலை டெவலப்மெண்ட் பண்ணணும் என்ன யாருக்குமே கிடையாதுங்க. அதாவது எப்படி போனா எந்த வழியில போனா நம்ம ஸ்கூல்ல உள்ள பணத்தை சாப்பிடலாம், சங்கத்து பணத்தை சாப்பிடலாங்கிற ஒரு எண்ணத்துலதான் இப்போ உள்ள நிர்வாகிகள் எல்லாம் வந்து செயல்பட்டு இருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.